குற்றம் நடந்தது என்ன?
கொழும்பு கிராண்ட் பாஸின் வெஹெரகொடெல்ல பகுதியில் இரு குழுக்களிடையே ஏற்பட்ட மோதலில் இரண்டு சகோதரர்கள் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் இன்று அதிகாலையில் இடம்பெற்றுள்ளது என போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் கூர்மையான ஆயுத தாக்குதல்களில் காயமடைந்த இருவரும் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளனர். இறந்தவர்கள் இருபத்து மூன்று மற்றும் இருபத்தி நான்கு வயதுடைய இரண்டு சகோதரர்கள் என்று கூறப்படுகிறது. கொலையை செய்த சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கையை முன்னெடுத்துள்ள கிராண்ட் பாஸ் போலீசார் சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். குருநாகல் மாவத்தகம வெவுட பகுதியில் நேற்று இரவு இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். தடி மற்றும் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதாகவும் அவர் பலத்த காயமடைந்து மாவத்தகம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் வெவுட பகுதியை சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. தற்போது நடைபெற்று வரும் விசாரணையில் உயிரிழந்தவரின் வீட்டிற்கு அருகே ஒரு முதியவரை தாக்க ஒரு குழு கூடிய போது உயிரிழந்தவர் தனது மகனுடன் அதை தடுக்கச் சென்றுள்ளார். அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட வாக்குவாதம் அதிகரித்து அந்த குழுவில் இருந்த பலர் தாக்குதல் நடத்தி காப்பாற்ற வந்தவரை கொலை செய்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் மாவத்தகம மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதோடு மாவத்தகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.